Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் மார்னிங்கில் கொஞ்சம் ஸ்டேட்டஸ் மாறின காரணத்தினால பெரிய லெவலுக்கு மூவ்மெண்ட் இருக்காது, ஒரு குட்டி ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இன்றைக்கு ஜூன் 5 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 40 ரூபாய் அதிகரித்து 9130 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை ஜூன் 6 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஒரு சிறு தகவலோடு நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ட்ரம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 கண்ட்ரீஸ்க்கு ட்ராவலிங் பேன் கொடுத்துருக்காரு. அதாவது வந்து அவங்களுடைய நாட்டுக்குள்ளே அவங்க ட்ராவல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அதோடு 7 கண்ட்ரீஸ்க்கு ஒரு பார்ஷியல் ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் கிடையாது. 2017 இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து நிகழ்ந்துச்சு அமெரிக்காவில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக அந்த ஈரான், லிபியா, சோமாலியா போன்ற கண்ட்ரீஸ் வந்து அமெரிக்காக்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடாது, ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு அறிக்கை அவர் வந்து விட்டிருக்காரு. அதற்கு அவர் சொல்கிற காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய நாட்டின் பாதுகாப்பு காரணமாக நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோம். சண்டே வந்து எங்களுடைய நாட்டில் ஒரு அசம்பாவிதம் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த அறிக்கையை விடுறோம்னு சொல்லி ஒரு காரணமாக அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நாட்டில் இது வந்து பெரிய லெவலில் குளோபல் எக்கனாமி, நம்மளுடைய ட்ரேட் எக்கனாமியை பாதிக்காது. பட் ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ஈரான், சோமாலியா, சூடான் அந்த மாதிரி வந்து கண்ட்ரீஸ்க்கு அவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு சிறு ஒரு எக்கனாமி டவுன் வந்து ஏற்படலாம். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நம்மளுக்கு வருமா அப்படின்னா நமக்கு வருவதற்கான சான்சஸ் மிக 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 குறைவு தான். ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ட்ரம்ப்போட டிசிஷன் தான். பட் ஆனால் அது வந்து வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். ஸோ ஒருவேளை வந்து அந்த மாதிரி நடந்துச்சுன்னா பெரிய லெவலில் வந்து குளோபல் எக்கனாமியும் சரி, நம்மளுடைய ட்ரேட் எக்கனாமி எல்லாமே வந்து பாதிக்கப்படும். அது அமெரிக்காவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு சில மாதங்களுக்கு முன்பதான இந்த டேரிஃப் சார்ஜஸ் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக அவங்களுடைய மெயின் டார்கெட்டே சைனா தான். ஏன்னா சைனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களுமே, எல்லா எக்கனாமி, எல்லா டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ மெயினாக வந்து அமெரிக்கா சைனாவை அட்டாக் பண்ணுன்ற காரணத்தினால அந்த டேரிஃபை வந்து மற்ற கண்ட்ரீஸ் மேலே போடுற மாதிரி போட்டு அவங்க சைனாக்கு ஏற்றி இறக்குற மாதிரி போட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு டீலோடு அவங்க வந்து டெம்பரரியாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட Indian market, global market, gold மார்க்கெட்டை டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ வந்து அது வந்து இம்பேக்ட் பண்ணும். அண்ட் இதெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட்டு ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு சிறு டிக்ரிமெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ செகண்ட் டைம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு விலை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராமுக்கு 20 to 50 rupees decrease ஆக வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்து 3 to 4 hours முன்னாடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கோல்டு ரேட்டில் பெரிய லெவலில் ஒரு 80 to 100 rupees increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மார்க்கெட் ஃபால் பேக் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வேளை நாளை காலையில் திரும்ப வந்து இன்றைக்கி மத்தியானம் ரீச் ஆன டார்கெட்டே அச்சீவ் பண்ண வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது எப்படியோ நான் இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் நான் சொல்கிறேன். இப்போ உள்ள நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு 20 to 50 rupees ஒரு கிராமுக்கு டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 or 9 o'clock கொடுக்குறேன். அந்த அப்டேட் உங்களை ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு காரியம். நம்பர் 1, என்னுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்பர் 2, subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.